நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மாவட்ட ஆட்சியரிடம் பாரதிய வியாபாரிகள் மற்றும் வணிகர்கள் சங்கத்தினர் கோரிக்கை மனு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் அழகு மீனா தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மக்கள் மாவட்டம் முழுவதும் இருந்து வந்து மனுக்களை கொடுத்தனர். அதில் நாகர்கோவிலில் உள்ள பாரதிய வியாபாரிகள் மற்றும் வணிகர்கள் சங்கத்தினர் சாலை ஓரங்களில் தள்ளுவண்டிகளில் பொருட்கள் விற்று வாழ்ந்து வரும் ஏழை மக்களுடன் வந்து மனு கொடுத்தனர். அந்த மனுவில் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 500 குடும்பங்களும் மாவட்டம் முழுவதும் 1500 குடும்பங்களும் போக்குவரத்திற்கு இடையூறு இன்றி சாலை ஓரமாக தள்ளுவண்டிகளில் சர்பத், பழம், காய்கறிகள், கைவினைப் பொருட்கள் போன்றவற்றை விற்பனை செய்து அதிலிருந்து கிடைக்கும் சொற்ப லாபத்தை வைத்து வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நாகர்கோவில் மாநகராட்சி அதிகாரிகள் அடிக்கடி வந்து சாலையோரம் தள்ளுவண்டிகளை வைத்து வியாபாரம் செய்யக்கூடாது என மிரட்டியும் தள்ளுவண்டிகளை பறிமுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சில நேரங்களில் 100 ரூபாய் கொடு என ஊழியர்கள் கேட்டு வாங்கியும் சிரமப்படுத்தி வருவதால் இவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருகிறது என குற்றச்சாட்டுகள் இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.